அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இன்றைய தினம் மே மாதம் ஐந்தாம் நாள் தமிழகம் தழுவிய அளவிற்கு நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட வணிகர்கள் வணிகர் தினத்தை சீரும் சிறப்புமாக கொண்டாடி வருகிறார்கள். அந்த வணிகர்களுக்கு வணிகர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். வணிகர் என்றால் யார்? வணிகர் தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது? வணிகர்கள் சம்பந்தமாக, வணிகம் சம்பந்தமாக அல்லாஹு ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன கூறுகிறார்கள் என்பதையெல்லாம் இன்றைய தினத்திலே நினைவு கூறுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். வணிகம் சம்பந்தமாக, வணிகர்கள் சம்பந்தமாக இஸ்லாம் தெளிவான சான்றுகளை, தெளிவான சட்டங்களை ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக அல் குர்ஆனின் மூலமாகவும் அல் ஹதீஸின் மூலமாகவும் இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டே இருக்கின்றது. இஸ்லாம் கூறுகின்ற அந்த சட்டங்களை பேணி ஒவ்வொரு வணிகர்களும் தங்கள் வணிகத்தை மேற்கொண்டால் அதிகமான லாபங்களை அவர்கள் ஈட்டுவதோடு தங்களை நாடி வரக்கூடியவர்களுக்கும் இவர்கள் நன்மை செய்தவர்களாக அவர்கள் ஆகுவார்கள் என்பதிலே மாற்று கருத்திற்கு இடமே கிடையாது. வணிகர் என்றால் யார் என்று சொன்னால், ஒரு பொருளை வாங்கி மற்றவர்களுக்கு விற்பனை செய்யும் வணிக தொழிலில் ஈடுபடக்கூடியவருக்குத்தான் வணிகர் என்று சொல்லப்படும். மொத்தமாக பொருளை வாங்கி சில்லறையாக அல்லது மொத்தமாக யார் வணிகம் செய்யும் தொழிலில் ஈடுபடுகிறாரோ அவர்களுக்கெல்லாம் வணிகர் என்று சொல்லப்படும்.
வணிகர் தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது? இதுவரையிலும் நாற்பத்தி ஓரு வணிகர் தினம் கொண்டாடப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தினம். நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட கண்ணியமான வணிகர்கள் இந்த வணிகர் தினத்தை சீரும் சிறப்புமாக மாநாடுகள் நடத்தி இன்றைய தினத்திலே அவர்கள் கொண்டாடி வருகிறார்கள். மே ஐந்தாம் நாள் ஒவ்வொரு ஆண்டும் வணிகர்கள் ஒன்று கூடுவார்கள். ஒன்று கூடி என்ன செய்வாங்க அப்படின்னா, தங்களது எதிர்கால வளர்ச்சியை பற்றியும் தங்களுக்கு ஏற்பட்ட சட்டங்கள் மூலமாக வரக்கூடிய நெருக்கடிகளை எவ்வாறு தீர்ப்பது என்பது பற்றியும் அவர்கள் ஆலோசித்துக் கொள்வார்கள். எப்படி வியாபாரம் செய்வது, லாபம் எப்படி வைப்பது, சட்ட சிக்கல்கள் வந்தால் அதை எப்படி எதிர்கொள்வது, ஆலோசனை செய்வார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், வஷாவிருஹும் ஃபில் அம்ர், நபியே உங்களுடைய தோழர்களிடத்தில் எந்த ஒரு காரியத்தையும் ஆலோசனை செய்து முடிவெடுங்கள். அம்ருஹும் ஷூரா பைனஹும், அவர்களின் காரியம் என்னவென்றால் தங்களுக்கு மத்தியிலே எந்த ஒன்றையும் ஆலோசனை செய்துதான் அவர்கள் முடிவெடுப்பார்கள். இது முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, யார் யார் ஆலோசனை செய்து ஆலோசனையின் அடிப்படையிலே அதற்கு மாறு செய்யாமல் நடக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ளாமல் தான் நாம ஏன் அவன்கிட்ட போய் ஆலோசனை செய்யணும், நமக்கு அறிவு இல்லையா, சிந்திக்கின்ற ஆற்றல் இல்லையா என்றெல்லாம் சிலர் தான் தோண்டித்தனமாக மற்றவர்களிடம் கலந்து கொள்ளாமல் ஒரு காரியத்தில் ஈடுபட்டு கடைசியில் மண்ணை கவ்வக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். ஆனால் வணிகர்கள் தங்கள் எதிர்கால வளர்ச்சி அதற்கு என்ன செய்ய வேண்டும், சட்ட சிக்கல்கள் வந்தால் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், நமக்கு ஏற்படக்கூடிய இடையூறுகளை எப்படி களைய வேண்டும், இது குறித்து இன்றைய தினத்திலே ஒரு மாநாட்டை நடத்தி வணிகர்கள் ஒன்று கூடி அதற்கு சரியான ஒரு தீர்வை காண்பார்கள். இதற்கு பெயர்தான் வணிகர் தினம் என்று கூறப்படுகிறது. இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலும் இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக வணிகம் எவ்வாறு செய்ய வேண்டும், வணிகத்தில் எது எது கூடும், எது எது கூடாது, வணிகர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் ஆச்சரியப்படுகின்ற அளவிற்கு இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே மிக தெளிவாக பேசியிருக்கிறார். திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயம் இருநூற்றி எழுபத்தி ஐந்தாவது வசனத்திலே இறைவன் கூறுகின்றான், அஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரமர் ரிபா. வியாபாரத்தை வணிகத்தை இறைவன் ஆகுமாக்கி விட்டான். வியாபாரத்தில் கூட சில வகையான வியாபாரங்களை செய்வது மார்க்கம் தடை செய்கிறது. ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்திற்கும் எதை இறைவன் ஹராமாக்கி வைத்திருக்கிறானோ அவற்றை வியாபாரம் செய்வது கூடாது. மதுபானம் முஸ்லிம்களில் ஆண்களுக்கும் கூடாது, பெண்களுக்கும் கூடாது. எனவே அதை வியாபாரம் செய்வது கூடாது. அன்பளிப்பாக மற்றவருக்கு கொடுப்பதும் கூடாது. பிறர் அன்பளிப்பாக தந்தால் அதை வாங்குவதும் கூடாது. மதுபானத்தை விற்பனை செய்யலாமா? இன்னைக்கு பல முஸ்லிம்கள் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பாக்கு ரூபத்துல, பொடி ரூபத்துல அதிகமான லாபம் கிடைக்கிறது என்பதற்காக மக்கள் எக்கேடு கெட்டும் போகட்டும், நாசமா போகட்டும், நம்ம வயிறு வளரணும். ஆனால் குடும்பத்திலே பல சிக்கல்களை அவர்கள் சந்தித்து வருகிறார்கள். ஹராமான சம்பாத்தியத்தின் மூலமாக ஒருவன் தன் வயிற்றை வளர்த்தால், குடும்பத்திற்கு செலவு செய்தால், அந்த வருமானத்தின் மூலமாக அவருக்கு சந்தோஷத்தை விட துக்கம்தான் அதிகமாக ஏற்படும், சிக்கல்கள் தான் அதிகமாக ஏற்படும். இதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம். அதே போன்று பன்றி பன்றியை விற்பனை செய்வதும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்? பன்றியை சாப்பிடுவது முஸ்லிம்களில் ஆண்களுக்கும் தடை, பெண்களுக்கும் தடை. எனவே அதை வியாபாரம் செய்வது கூட. ஒரு ஆள் பன்றியை நமக்கு அன்பளிப்பா தாரார், வாங்கலாமா? வாங்குவது கூட. அடுத்தவருக்கு பன்றியை அன்பளிப்பாக கொடுக்கலாமா? கொடுப்பது கூடாது. மார்க்கம் தடை செய்கிறது. இது போன்று சிலவற்றை வியாபாரம் செய்வதை மார்க்கம் தடை செய்திருக்கிறது. பட்டு இருக்கிறது, தங்கம் இருக்கிறது, இதுவெல்லாம் முஸ்லிம்களில் ஆண்களுக்கு மட்டும்தான் தடை. பெண்கள் அணியலாம், பட்டாடை அணியலாம், தங்கம் அணியலாம். எனவே ஒரு சாராருக்கு அது ஆகுமாக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அதை வியாபாரம் செய்வது கூடும்.
இரு சாராருக்கும் தடையாக இருந்தால்தான் அதை வியாபாரம் செய்வதோ, அன்பளிப்பாக பெற்றுக்கொள்வதோ, பிறருக்கு அன்பளிப்பு செய்வதோ அது கூடாது என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. வட்டி இருக்குத, அது முஸ்லிம்களில் ஆண்களுக்கு மட்டும் தடையா? கிடையாது. ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் அது தடை. எனவே அதை ஒட்டுமொத்த இஸ்லாத்திற்கும் அதை தடையாக ஆக்கி வைத்திருக்கிறார். வட்டியின் மூலமாக லாபம் வரலாம், வரும், ஆனால் அதில் அழிவு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதாவது வட்டியை அழிப்பான், தர்மத்தை இறைவன் வளர்ப்பான். தர்மம் செய்வதின் மூலமாக பாக்கெட்டு காலியாகிற மாதிரி தெரியும், வட்டியினால பாக்கெட்டு நிரம்புற மாதிரி இருக்கும். ஆனால் இறைவன் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், வட்டியை அல்லாஹ் அழிப்பான். யம்ஹகுல்லாஹுர் ரிபா வ யுர்பி ஸதகாத். ஒவ்வொரு முஸ்லிம்களும் இதை விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். வட்டி கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய வியாபாரிகள் அவர்கள் நல்ல விதமாக வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. வாழ்க்கை நன்றாக இருந்தாலும் மரணமாக கூடிய நேரத்தில் அவர்கள் சீரழிந்து சின்னா பின்னமாகிதான் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்வார்கள். வட்டியில குறைந்த பாவம் என்ன தெரியுமா? தன்னை பெற்றெடுத்த தாயோடு உறவு கொள்வதற்கு சமம். ஒருவன் தன் தாயோடே உறவு கொள்கின்றான், தன் தாயையே திருமணம் செய்து கொண்டால் அது எவ்வளவு மோசமான செயலாக இருக்க வேண்டும், இருக்க முடியும். அதுதான் வட்டியினுடைய கடைசி பாவம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். எனவே வட்டியை அல்லாஹ் தடை செய்தான். மற்றொரு வசனத்தை நாம் பார்க்கின்றோம். அதே திருக்குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் நூற்றி தொண்ணூத்தி எட்டாவது வசனத்திலே, லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தபுதகு ஃபதலம் மிர் ரப்பிக்கும். உங்கள் இறைவனுடைய புறத்தில் இருந்து நீங்கள் செல்வத்தை தேடுவது உங்கள் மீது குற்றம் அல்ல. அப்ப இறைவன் காட்டிய வழியிலே, இறை தூதர் காட்டிய வழியிலே வியாபாரம் செய்து லாபத்தை சம்பாதிக்கலாம், அது உங்கள் மீது குற்றம் அல்ல. ஹலாலான ஒரு பொருள், ஆகுமாக்கப்பட்ட ஒரு பொருள், அதை வியாபாரம் செய், அதன் மூலமாக வரக்கூடிய லாபத்தை பெற்றுக்கொள், அது உன்னை வாழ வைக்கும், அது உன் மீது குற்றம் அல்ல என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் அனுமதி தருகின்றார். வெள்ளிக்கிழமை அன்று பாங்கு சொல்லப்பட்டால் கடையை இழுத்து மூட வேண்டும். ஆள் மாறாட்டம் செய்வது கூடாது. நான் அந்த பள்ளிவாசலுக்கு போறேன், நீ வியாபாரத்தை கவனிச்சுக்க, நான் வந்த பிறகு நீ அந்த பள்ளிவாசலுக்கு போயிரு, அங்க தாமதமாக தான் ஜும்மா தொழுகை நடக்கும், வியாபாரம் நடந்துகிட்டே இருக்கும். இந்த வியாபாரம் தடை செய்யப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்வார்கள். அப்ப வெள்ளிக்கிழமை அன்று பாங்கு சொல்லப்பட்டால் வதருல் பைஅ, வியாபாரத்தை மொத்தமாக நீங்கள் விட்டு விடுங்கள். ஆனா அதே நேரத்தில் ஃபைதா குதியத்தி ஸலாத்து, தொழுகை முடிக்கப்பட்டு விட்டால் ஃபன்தஷிரு ஃபில் அர்தி, பூமியிலே பறந்து செல்லுங்கள். வபுத்தகு மின் ஃபதுலில்லா, அல்லாஹ்வுடைய லாபத்தை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். சூரத்து ஜும்மால அறுபத்தி இரண்டாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்திலே அல்லாஹு சொல்லி காட்டுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது. ராஃபி இப்னு ஹுதை ஹதீஜ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. அஹ்மதுல பதினேழாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கப்பட்டுச்சு, ஐயுல் கஸ்பி அத்யபு, சிறந்த சம்பாத்தியம் எது என்று கேட்கப்பட்டது. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அமலுர் ரஜுலி பியதிஹி, அதாவது கைத்தொழில் மூலமாக சம்பாதிப்பது. கைத்தொழில் ஒவ்வொரு முஸ்லிம்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். கைத்தொழிலின் மூலமாக சம்பாதிப்பதுதான் சிறந்த சம்பாத்தியம். அடுத்த ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வகுல்லு பைஇன் மப்ரூரின், ஆகுமாக்கப்பட்ட ஒவ்வொரு வியாபாரமும். இன்னைக்கு எத்தனையோ முஸ்லிம்கள் பான்பராக்கு, மூல் சந்து, குட்கா, புகையிலை, அதே நேரத்திலே போதைப் பொருட்கள், இவைகளை வியாபாரம் செய்து அதிகமான லாபத்தை சம்பாதிக்கின்றார்கள். அதுவெல்லாம் கூடாத ஒரு காரியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்திலே பொய்யை தடை செய்தார்கள். பொய் சொல்லி வியாபாரம் செய்வது கூட, மோசமான சரக்க நல்ல சரக்கு அப்படின்னு சொல்லி வியாபாரம் செய்யலாமா? நம்பத்தான் செய்வாங்க பொதுமக்கள், லாபம் கிடைக்கத்தான் செய்யும். ஆனால் லாபம் கிடைக்கும், அதை அனுபவிப்பதற்கு ஆரோக்கியம் தேவைப்படுமே, அது கிடைக்காமல் போய்விடும். கலப்படம் செய்வது கூடாது, ஏமாற்றுவது கூடாது, எடை அளவு நிறுவையில் மோசடி செய்வது கூடாது, காலாவதியான பொருட்களை ஏமாற்றி விற்பனை செய்வது கூடாது.
இதிலெல்லாம் லாபம் வரத்தான் செய்யும். ஆனால் அதை அனுபவிப்பதற்கு வாழ்நாளும் கிடைக்காது, ஆரோக்கியமும் இல்லாமல் போய்விடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி தாரமி என்ற நூல்ல இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அத்தாஜிரு சதூக்குல் அமீனு, நம்பிக்கையான உண்மை உரைக்கக்கூடிய ஒரு வணிகர், ஒரு வியாபாரி, அவர் இறை நம்பிக்கை கொண்டோராக இருந்தால் மறுமை நாள் ஆகிரத்திலே மஅன் நபியீன நபிமார்களோடும் இருப்பார், வசித்தீகீன உண்மையாளர்களோடு இருப்பார், வஷுகதாயி வீர தியாகிகளோடு இருப்பார். இவங்கெல்லாம் எங்க இருப்பாங்க? நரகத்திலேயா? நவுது பில்லா, அல்லாஹ்க்கு பாதுகாக்க வேண்டும். இவர்களெல்லாம் சுவர்க்கத்தினுடைய உயர் மட்டத்திலே அமர்ந்திருப்பார்கள். அப்ப இவர்களோடு அமர்வதற்கு ஒருவர் ஆசைப்பட்டால் அவர் வியாபாரம் செய்ய வேண்டும், வியாபாரத்திலே உண்மை உரைக்க வேண்டும், நம்பிக்கையாளராக இருக்க வேண்டும், நம்பிக்கையாளராக இருக்க வேண்டும். இந்த தன்மைகள் இருந்தால் மட்டும்தான் சுவர்க்கம் செல்வார், நபிமார்களோடு அமர்ந்திருப்பார். சுவர்க்கம் செல்வார், உண்மையாளர்களோடு அமர்ந்திருப்பார். சுவர்க்கம் செல்வார், வீர தியாகிகளோடு அமர்ந்திருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். உண்மை உரைத்து நம்பிக்கையான முறையில் வியாபாரம் செய்தால் லாபம் குறைவாகத்தான் வரும். அந்த குறைவான லாபம் இருக்குத, பொய் சொல்லி ஏமாற்றி பித்தலாட்டம் செய்து கலப்படம் செய்து காலாவதியான பொருளை காலாவதியாகவில்லை என்று சொல்லி வியாபாரம் செய்து கிடைக்கின்ற அதிகமான லாபத்தை விட உண்மை சொல்லி குறைவாக கிடைக்கின்ற லாபம் இருக்குத, அதுதான் சிறந்தது, உங்களை வாழ வைக்கும். அல்லாஹ் திருக்குரான்ல பதினோராவது அத்தியாயம் சூரத்துல் ஹூத் அதை எண்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். பகியத்துல்லாஹி கைருல் லக்கும். உண்மை சொல்லி வியாபாரம் செய்கின்ற பொழுது கிடைக்கின்ற குறைந்த லாபம், அதான் பக்கியத்துல்லா, அல்லாஹ் தரக்கூடிய அந்த குறைந்த லாபம் கைருல் லக்கும், உங்களுக்கு மிகவும் சிறந்தது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். வணிகர்களே, வணிகம் சம்பந்தமாக உங்களுக்கு எழுகின்ற சந்தேகங்களுக்கு நீங்கள் எங்கும் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அல் குர்ஆனின் பக்கம் வாருங்கள்.
அல் ஹதீஸின் பக்கம் வாருங்கள். உங்களுக்கு தெளிவான தீர்வு அந்த இரண்டை தவிர வேறு எங்கும் கிடையாது என்பதை இந்த வணிகர் தினத்திலே கூறிக்கொண்டு, வணிகர்களே, உங்களுக்கு வணிகர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் வணிகத்தில் அதிகமான லாபத்தை தருவானாக. ஆகுமாக்கப்பட்ட வணிகம் செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்கள் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.